ஒரு வலி போக்குற மருந்தோ எந்த இன்ஜெக்ஷனோ கிடையாது. ஆண் உறுப்பு அப்படி அது மேலே வைப்பாங்க. இவர் வந்து ஓ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்று கத்திட்டு ஒரு அடி அடிப்பார். அது அப்படியே விழுந்துடும், மயக்கப்பட்டு விழுந்துருவான். உடனே அந்த இடத்துல ரத்தம் பீச்சு அடிக்கும். அதில் அந்த எண்ணெயை தேய்ச்சி அது மேலே அப்படி வைக்கிறாங்க, ரத்தம் அப்படியே நின்று போடும்.
எப்படி சார் அது?
தெரியல, அந்த எண்ணெய் எதில் செஞ்சதுன்னு எங்களுக்கு தெரியல. நான் ஏறத்தாழ எனக்கு மயக்கம் வந்துருச்சு.
ம்.
டாக்டர் தான். எனக்கு ஒரு நிமிஷம் க தலை கிருகிருன்னு ஆகி போச்சு. ஏன்னா ஒரு கொலையை பார்த்த மாதிரி இருந்தது. பெட்சின்னு ஒரு சோஷியல் ஒர்க்கர், நானும் போகிறோம், காண்டம் கொடுக்குறோம் எல்லாத்துக்கும், அதாவது ஆணுறை எல்லாம் கொடுத்துட்டு வரோம்.
ம்.
கூப்பிட்டாங்க, இதெல்லாம் கொடுத்தது யார் அப்படின்னு. பெட்சி புரிஞ்சுக்கிட்டாங்க, என்னை பின்னாடி நிறுத்திட்டு நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு. எங்கள் பசங்களுக்கு இது என்னன்னே தெரியாது.
ஐயோ.
நீ பாட்டு கொண்டு வந்து கொடுத்து புதுசாக க்ரியேட் பண்ண என்ன அர்த்தம்? தொலைச்சி போட வேண்டாம். மா, சட்டபூர்வமாக நீங்கள் அங்கீகாரம் கொடுக்கலாமா?
ம்.
இயற்கையை நான் வந்து மருத்துவத்தான் சொல்கிறேன், நான் அறிவியல் ரீதியாக தான் பேசுகிறேன்.
ம்.
அறிவியல் ரீதியாக வந்து ஒரு ஆணு அணு சேர்ந்து பெண்ணா குழந்தையெல்லாம் பெக்க முடியாது. அவங்க திருமணம் செய்துக்கிறதெல்லாம் இயற்கைக்கு விரோதமானது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம கூட இந்த காணொலியில டாக்டர் காந்தராஜ் இருக்கார். வணக்கம் டாக்டர். இப்போ எல்ஜிபிடி கியூன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு. இப்போ நான் ஃபர்ஸ்ட் கேட்குற ஒரே ஒரு கேள்வி, ஓரின சேர்க்கை பத்தி உங்க கருத்து?
புராண காலத்திலேருந்து இருக்குது. எல்லா மதங்கள் எல்லா மதமும் அதை பற்றி சொல்லுது, அதை தவறுன்னு சொல்லுது. அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஓரின சேர்க்கை தவறு தான்.
அறிவியல் சயின்ஸ் ரீதியாவா?
ஆமாம், சயின்ஸ் ரீதியாக ஒரு வாய் வழியாக மலம் கழிக்க முடியாது,
எப்படி சார் சொல்றீங்க நீங்க? மலம் கழிக்க முடியாது. ஆக்சுவலா இப்போ வந்து யாருமே விருப்பப்பட்டு ஒரு ஆணாகவோ இல்லை வந்து ஒரு ஒரு பெண் ஒரு ஆணாகவோ இல்லை ஒரு ஆண் ஒரு பெண்ணாகவோ மாறுறதுக்கு யாரும் விரும்பல. பை பர்த் அவங்க வந்து எப்படியோ அது மாதிரி தான் பிறக்கிறாங்க. நடுவில் ஏன் சார் இந்த மாதிரியான சேஞ்சஸ் சயின்டிஃபிக்கா நடக்குது?
அது தெரியாது. அதாவது அதை பற்றி பல பல ஸ்டடீஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க ஏன் அப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்னு. இதில் பார்த்தீங்கன்னா ஆண் தன்னை பெண்ணாக நினைக்கிறது தான் மிக அதிகம், பெண் வந்து தன்னை ஆணாக நினைக்கிறது குறைச்சல்.
ம்.
இதில் ரெண்டாவது செக்ஸ் விஷயத்தில் ஆண் தான் செயல்படுறான், பெண் வந்து தன்னை ஆட்படுத்திக்கிறான்.
ம்.
ஒரு செக்ஸுக்கு தன்னை ஆட்படுத்திக்கிறான், அவன் செயல்படுறது இல்லை. அதுதான் செக்ஸை பொறுத்த வரையிலும். பெண்ணும் சேர்ந்து வர்றதுங்கிறது கடைசி நிமிஷத்தில் வருது. பட் அது இல்லாமையே வந்து செக்ஸை முடிச்சுக்கலாம். ஆண் செயல்படலைன்னா செக்ஸே இல்லை. அதுதான் செக்ஸு. அது அது மனித இனத்தில் எல்லா இனத்திலுமே தான். சில இனங்களில் வந்து சில கொடுமைகள்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தேனி இருக்குது.
ம்.
தேனியில் வந்து ஆணாக பிறக்கிறது பெரிய தப்பு.
ஏன் சார்?
என்னன்னா அந்த பெண் தேனி வந்து உடலுறவு முடிஞ்ச உடனே ஆண் தேனியை கொன்னுடும்.
தேனி இல்லையா?
ஆமாம், உடனே கொன்னுடும்.
அது மாதிரி ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் அது. அந்த ஆண் தேனிக்கு அது தெரியும். அதனால தான் ராணி தேனி தான் இருக்கும், ராஜா தேனின்னு ஒன்று கிடையாது.
ராஜதேனி. ஆமா.
இந்த அந்த தே தேனி இனத்தில் அதெல்லாம் ஸ்டடி பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ இந்த ஆணுக்கு ஆபத்தை உண்டாக்குற பல விஷயங்கள் இருக்குது. இப்போ ஆண் வந்து செக்ஸில் வந்து செயல்பட்டே ஆகணும். அப்போ தான் சிருஷ்டி உருவாக்க குழந்தைகள் பிறக்க முடியும். அது அதனால் செக்ஸுங்கிறது வந்து ஆண் செயல்படுவோம், செயல்பட தன்னை ஆட்படுத்தி கொள்பவர் பெண். அதனால தான் ஆண் வந்து தன்னை பெண்ணாக மாற்றிக்கிறான். பெண் வந்து ஒரு ஆணாக மாதிரி செயல்பட முடியாது. அவளுக்கு ஒரு ஆண் உறுப்பை வச்சிடலாம், அவளால் செயல்பட முடியாது.
பொதுவா சயின்டிபிக்கா ஆஸ் அ டாக்டரா உங்ககிட்ட நான் கேக்குறேன், ஆணோட பிறப்பு உறுப்புல அடிபட்டாலே உயிர் போயிடும் அப்படின்வாங்க. ஆனா ஒரு பெண் வந்து ஆண் வந்து ஒரு பெண்ணா மாறுறப்போ அவங்க ஒரு திருவிழாவே நடத்துறாங்க. ஒரு சில சாங்கியம் எல்லாம் பண்ணி கொதிக்கிற சுடுதண்ணியை எடுத்து அது மேல ஊத்தி இது பண்றாங்க. அவங்களுக்கு எப்படி உயிர் போகாம இருக்கு?
நாங்கள் பார்த்துருக்கோம். அது
பாத்திருக்கீங்களா?
கூவாகத்தில் நடக்கும், விழுப்புரத்தில் கூத்தாண்டவர் கோயில். அதில் வந்து அந்த அரவானுக்கு இது பண்ணிட்டு அந்த முந்தின நாள் அந்த அரவா நாளைக்கு அந்த வந்து தேர் திருவிழா தேர் இழுப்பாங்க, கூத்தாண்டவரை வந்து தேர் எடுப்பாங்க. அது பூராமே அவங்க டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் தான் வந்து அதை இது பண்ணுவாங்க. உலகம் முழுவதுலேருந்து வருவாங்க. அப்போ ஏற்பட்ட விழா அது. விழுப்புரமே ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்கும். அவங்க அவங்க கூட்டம் தான் ஃபுல்லாக ரொம்ப வலியும். அது கூவாகங்கிற ஊரில் அது நடக்கும். அது அப்போ வந்து எய்ட்ஸ் சம்மந்தமான டாக்டருங்க முறையில் நாங்கள்லாம் எங்களை கூப்பிட்ருப்பாங்க. நாங்கள் அங்கே போய் அவங்களுக்கு அந்த எய்ட்ஸ் விழிப்புணர்வு பிறகு அப்புறம் இதெல்லாம் வந்து நாங்கள் சொல்லுவோம். அது வந்து முந்தின நாள் வந்து அந்த கூத்தாண்டார் கோயிலில் போய் நிற்பாங்க. இவங்கெல்லாம் தாலி கட்டிக்குவாங்க. அந்த கோயில் அர்ச்சகர் தான் தாலி கட்டுவார் எல்லாத்துக்கும். தாலி கட்டி அங்கே மறுநாள் வந்து அரவானை வந்து பலி கொடுத்துட்றாங்க. பலி கொடுத்தவுடனே அத்தனை பேர் அந்த குளம், அங்கே ஒரு குளத்தை குளம் இருக்குது, அந்த குளையில் குளத்தில் போய் எல்லாம் குதித்து அந்த தாலியெல்லாம் அறுத்துட்டு ஓன்னு அழுது ஒப்பாரியெல்லாம் வைப்பாங்க. அந்த தாலி கட்டிக்கிறாங்க இல்லையா, தாலி கட்டிக்கிறது அன்றைக்கி வந்து ஏ எட்டு ஒம்பதுக்குள்ளார முடிச்சுட்டு ஒம்பது மணிக்கு மேலே தன்னை வந்து பெண்ணாக மாற்றிக்கணும்னு நினைக்கிற அவங்கெல்லாம் வந்து வரிசையாக நிற்பாங்க.
ம். ம்.
நின்னாக்கா ஒரு இவ்வளோ உயரத்துக்கு ஒரு மரத்தில் செஞ்ச ஒரு இது மேடை மாதிரி இருக்கும். அதில் ஆண் உறுப்பு அப்படி வச்சுக்குவாங்க.
ஐயோ.
வச்சுட்டு இது பண்ணுவாங்க. ரெண்டு பேர் பிடிச்சிக்குவாங்க. அப்படி அவங்கள பிடிச்சிட்டு இது பண்ணுவாங்க. பல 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 பலன்னு ஒரு கத்தியை எடுத்துக்கிட்டு வருவார் ஒருத்தர். பின்னாடியே ஒரு வெள்ளி பீப்பா இது பக்கெட், அதில் ஒரு கொதிக்கிற எண்ணெய், அதை வச்சுட்டு ஒரு ப இது பந்த மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு ஒருத்தர் பின்னாடி வருவார். ஒரு வலி போக்குற மருந்தோ எந்த இன்ஜெக்ஷனோ கிடையாது. ஆண் உறுப்பு அப்படி அது மேலே வைப்பாங்க. இவர் வந்து ஓ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்று கத்திட்டு ஒரு அடி அடிப்பார். அப்படியே விழுந்துரு, மயக்கப்பட்டு விழுந்துருவான். உடனே அந்த இடத்துல ரத்தம் பீச்சு அடிக்கும். அதில் அந்த எண்ணெயை தேய்ச்சி அது மேலே அப்படி வைக்கிறாங்க, ரத்தம் அப்படியே நின்று போச்சு.
எப்படி சார் அது?
தெரியல அந்த எண்ணெய் எதில் செஞ்சதுன்னு எங்களுக்கு தெரியல. நாங்களும் என்னென்னவோ கேட்டு பார்த்தோம், கொடுக்க மாட்டேன்ட்டார். நாங்கள் டாக்டர்ஸ் ஒரு குரூப்பை போவோம், போய் அது ஒரு அஞ்சு ஆறு வருஷம் போனோம். அழகி போட்டியெல்லாம் நடத்துவாங்க.
ஆ,
அதுக்கு நாங்கள்லாம் ஜட்ஜாக உட்காந்துருக்கோம். அது பெண்ணாக மாறுறதுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கேருந்து எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு வருவாங்க. கூவாகத்துலேருந்து நேராக எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு வருவாங்க. ஒரு மாதிரி அந்த புண்ணு ஆறி இருக்கும். அதுக்கு பிறகு அதை வந்து பெண் உறுப்பு மாதிரியே அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி, அந்த காஸ்மெட்டிக் சர்ஜரியில் பண்ணி அந்த பெண் உறுப்பு மாதிரி அந்த இடத்த மாற்றிடுவாங்க.
அதுக்கு செலவெல்லாம் ஆகுமே சார்.
ஆமாம், அது காசு கொடுப்பாங்க, சர்ஜரி காசு கொடுத்துட்டு பண்ணிட்டு வாங்க. வந்து அது வந்து ஒரு பதினஞ்சு நாள் எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் படுத்துருப்பாங்க. படுத்திருந்து இதெல்லாம் பண்ணிட்டு போவாங்க. பண்ணிக்கிட்டு அவங்களுடைய பிஸ்னஸ் பூராவே பாம்பே, மும்பையில் தான் அவங்களுக்கு. ஏன்னா வடநாட்டில் வந்து குழந்தை தொட்டிலில் போடுறது, குழந்தைக்கு வந்து பேர் வைக்கிறது, அந்த விழாவில எல்லாம் இந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் தான் வந்து பாடி ஆடி பூஜையெல்லாம் பண்ணணும்.
டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்
அங்கே அவங்களுக்கு ரொம்ப டிமாண்ட் ஜாஸ்தி. அது ஹைதராபாத்லேயும் பாம்பேலேயும் ரொம்ப ஜாஸ்தி. அங்கே தான் அவங்களுடைய இது. தமிழ்நாட்டிலலாம் அதை கிடையாது.
அடிபட்டாலே உயிர் போகுது அப்படின்றாங்க. ஆனா இவங்க எப்படி கத்தி வச்சு வெட்டுறாங்க சார்? அப்ப செத்துற மாட்டாங்களா?
நான் ஏறத்தாழ எனக்கு மயக்கம் வந்துருச்சு.
ம்.
டாக்டர் தான் அது ஓன்னு ஒரு சத்தம் போட்டு வெட்டலாம்.
ஐயோ,
எனக்கு ஒரு நிமிஷம் க தலை கிருகிருன்னு ஆகி போச்சு. ஏன்னா ஒரு கொலையை பார்த்த மாதிரி இருந்தது எனக்கு.
இல்ல வெட்டுறது எனக்கு ஒண்ணுமே புரியல. வெட்டிட்டு எப்படி சார் உயிரோட இருக்காங்க?
அப்படியே விழுந்துட்டான் அவன் கீழே விழுவுறான்.
ஆ
உடனே அந்த பக்கெட்டில் அப்படி அந்த ப இதை இது பண்ணி அதை மேலே அப்படியே வச்சு அமைக்க பிடிச்சிக்கிட்டான். ரத்தம் ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று போச்சு.
சரி, இந்த மாதிரி வெட்டுறப்போ உயிர் இழந்துட்டா அது ஒரு மர்டர் மாதிரி தானே?
செத்து போகிறது நிறையா இருந்தது, நிறைய பேருக்கு இறந்து போனாங்க.
ஆ.
அது ஒரு அதெல்லாம் அவங்க கணக்கிலே கொண்டு வரல. நான் அங்கே இருக்கிற காவல்துறை அதை வந்து கணக்கில் எடுத்துக்கல. ஏன்னா அவங்களுடைய ச மத சடங்கு, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு விட்டுட்டாங்க.
ம்.
கம்ப்ளைண்ட் பண்ணாமல் காவல்துறை எப்படி எடுக்கும்?
ம்.
காவல்துறை வரல. அது சொல்லுவாங்க, அந்த ஊர் ம விழுப்புரம் மக்களே சொல்லுவாங்க, இந்த ஒரு மாதம் எங்களால் இந்த சித்ரா பௌர்ணமி முடிகிற வரலும் இந்த ஊருக்குள்ளார இருக்க முடியாதுங்க, அவ்வளோ ரகலாயிடுது அப்படின்னு.
ம்.
பயங்கரமான இது. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு போனீங்கன்னா அந்த விழாலாம் ப பயங்கரமாக இருக்கும். அதெல்லாம் எடுத்து அதெல்லாம் நாங்கள் ரிப்போர்ட் கொடுத்தோம் கவர்மெண்ட்டுக்கு.
ஆக்சுவலா ஒரு பீரியட்ல சொல்லுவாங்க, opposite sex attracts each other அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இந்த இன்றைய காலத்துல பாத்தீங்கன்னா same sex attracts each other. எதனால இந்த மாதிரி ஒரு பரிமாற்றம்?
அது அதான் எல்லாத்துலேயும் ஒரு வக்கரம் தான்.
ம் ம் ம்.
அது என்ன பிரியாணிக்கு பச்சடி தான் வச்சுக்கணும் என்ன இருக்குது, சாம்பார் ஊற்றி பார்த்தா என்னன்றது தான் ஒரு வெரைட்டி பார்க்குறது தான். ஜிலேபி ஜீராவில் தான் ஊற போடணும், சாம்பாரில் ஊற போடக்கூடாதா?
ஐயா,
எல்லாம் யோசித்து பார்க்கலாம், ஐயோ வித்தியாசமாக சாப்பிட்டு பார்க்கலாங்கிறது தான்.
இப்போ இன்றைய ஒரு பீரியட்ல வந்து அந்த காலத்துலலாம் வந்து ஒருத்தவங்க பதினஞ்சு பதினாறு குழந்தைங்க எல்லாம் பெத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஆனா அப்பவும் வந்து இந்த மாதிரி ஃபர்டிலிட்டி சார்ந்த பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருந்தது. பட் இன்றைய காலகட்டத்துல இப்ப கரண்ட் சினாரியோல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ், ஏகப்பட்ட குழந்தையின்மை பிரச்சனை இருக்கிற ஒரு பக்கத்துல இப்ப இந்த மாதிரி ஓரின சேர்க்கை அதிகரிக்க அதிகரிக்க குழந்தையே இல்லாம போயிடுமோ?
போகலாம்.
பைபிளில் இருக்குதுமா ஸ்டோரிஸு.
என்னென்ன?
சோடம் அண்ட் கொமோரான் ரெண்டு town,
ah ah ah
twin cities of sin அப்படிங்கிறான். சோடம்ங்கிற ஒரு நாடு, கொமோராங்கிறது ஒரு நாடு. ரெண்டு பேருமே ஹோமோசெக்சுவாலிட்டி, மல்டிபார்ட்டர் செக்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு செக்ஸில் இஷ்டத்துக்கு ஆடினாங்க. ரெண்டு இனமுமே அழிஞ்சு போயிடுது. ஹோமோசெக்சுவலில் ஒரு ஆக்டுக்கு பேர் வந்து சோடாமின்னு பேர், சோடமின்னு பேர்.
சோடமி.
அந்த சோடமிங்கிற பேர் அந்த சோடம்ங்கிற ஊர் வச்சு தான் வந்தது.
ஓ, அந்த ஊர்ல இருந்து வந்ததா?
அந்த அந்த ஊரில் அந்த ஹேபிட் இருந்ததுனால தான் அந்த அந்த பேரை வச்சு இது பண்ணுறாங்க, சோடமின்னு பேர்.
ஹோமோசெக்ஸுக்கு சோடமி. ம்
கொனோரியாங்கிற ஒரு பால்வினை நோய்க்கு பேர் கோ கோ கொனோரியான்னு வச்சதுக்கு காரணம் கொமாராங்கிற அந்த ஊரை வச்சு.
ம்
Sodom and Gomorrah, twin cities of sin அப்படின்னு பைபிளில் இருக்குது.
ம் ம் ம்
எல்லாத்துலேயுமே இருக்குது, எல்லாத்தையும் எல்லா இதுலேயுமே இருக்குது. அதாவது த சனாதன மதத்தில் அர்ஜுனன் வந்து பிருகநிலையாக மாறுறான். பீஷ்மரை கொல்றதுக்கு அந்த ஒரு இவன் அந்த பெண்ணாக இருந்தவன் வந்து பீஷ்மரை கொல்றதுக்காக சபத்தை எடுத்துக்கிட்டு ஆணாக மாறுறான். ஆணா மாதிரி சண்டைக்கு வர்றான். அந்த போர்க்களத்தில் வந்து அந்த இது பண்ணும்போது அந்த பேரை மறந்துட்டேன். பீஷ்மர் அவனை எதிர்த்து போராட மாட்டேங்கிறார். யுத்த களத்தில் வந்து ஒரு ஒரு பெண்ணாக இருந்து ஒரு போராடக்கூடாது, நீ யுத்த களத்துக்கு வந்தது தப்பு, நான் உன்னை எதிர்த்து நான் போராட முடியாது பேசாமல் இருந்துடுறாரு. அவன் அம்பெடுத்து அடிக்கிறான் நேராக, நீ ஒரு பெண், நீ போர்க்களத்துக்கு வரக்கூடாது அப்படிங்கிறார். அவர் சண்டை போட மாட்டேங்கிறார். ஆக ஒரு ஒரு டிரான்ஸ்ஜெண்டர்லாம் அதுலேயே வருது. அர்ஜுனன் டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கிறான். கிருஷ்ண பரமாத்மாவுக்கே அது அந்த பேர் உண்டு. ஏன்னா ரெண்டு பொண்டாட்டி, ராதாங்கிற ஒரு ஒப்பாட்டி, ஐம்பதாயிரம் க கோபிகா ஸ்திரீகள், ஒரு குழந்தை கூட பிறக்கல, ஒரு குழந்தை கூட பிறக்கல. அவருடைய பத்து அவதாரத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ராம அவதாரத்தில் தான் ஒரு குழந்தை பிறக்குது. அதில் கூட அவருக்கு ஒரு குழந்தை தான் பிறக்குது. இன்னொரு குழந்தை வந்து வசிஷ்டர் உருவாக்குறார். வசிஷ்டரை யாரதா அதான் வசிஷ்டர் ஆர்ம இதில் தான் வால்மீகி ஆசிரமத்தில் தான் அவர் இருக்கிறார். வால்மீகியா வசிஷ்டர்கிட்ட அது அப்போ வந்து காணாமல் போயிட்டான்னு சொல்லிட்டு அவராக உருவாக்குறது தான் வசிஷ்டர் உருவாக்குறார்.
ம்
ஒரு குழந்தை தான் பிறகு, லவன் தான் பிறக்கிறான். குசன் வந்து உருவாக்கப்பட்டவன். ஆக அந்த விஷ்ணு அவதாரத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளே இருக்காது.
ஹோமோசெக்ஸ்னா இப்போ லெஸ்பியன்ஸ் ஹோமோசெக்ஸ் இருக்காங்கல்ல, இப்போ அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான சேஞ்சஸ் வரும்? அவங்க எப்படி க்ளூ கொடுப்பாங்க?
இல்லை, அவங்களுக்கு உடல் உறுப்பில் சேஞ்சஸ் ஒன்றும் வராது.
உடல் உறுப்புல வராது, பட் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அட்ராக்ஷன் இருக்குன்றது அவங்க எப்போ ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க
பெண்ணா அது அவங்களுக்கு அது சைக்கலா அதான் சைக்கலாஜிக்கல் தான். இதுக்கு ஏன் அவங்க பிஹேவ் பண்ணுறாங்கிறது காரணம் சொல்ல முடியும்.
தெரியல. ஆனா ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா பைசெக்சுவலா இருக்காங்க சார். இந்த எல்ஜிபிடி கியூல அது ஒரு உறுப்பு.
நம்ம ஊரை பொறுத்தவரையிலும் இதெல்லாம் நான் சொன்னது பூரா இந்தியாவை தாண்டி தான். நம்ம ஊரில் சகலகலா வல்லவர்கள். பொண்ணு கிடைச்சா பொண்ணுக்கிட்டையும் போயிடுவான், ஆணு கிடைச்சா ஆணுக்கிட்டையும் போவான். அதை நான் சொன்னபோது யூஎஸ்ல இருக்கும்போது அதை நான் சொன்னபோது ஆச்சரியப்பட்டாங்க.
எங்கள் ஊரில் அதெல்லாம் கிடையாது. க அவன் வந்து க கலைவண்ணம் கண்டவன், கிடைச்சதெல்லாம் அனுபவிச்சிருவான். அவனுக்கு லெஸ்பியன்ஸ் வந்து ஆணை தொடவே விட மாட்டான், ஆணை தொடவே விட மாட்டான்.
ஆமா, ஹோமோவும் அப்படிதான்.
அப்போ பட் நம்ம ஊரில் அது கிடையாது. நம்ம ஊரில் அது கிடையாது. அவங்கள வந்து டபுள் டெக்கர்னுவாங்க. ஆண் கிடைச்சா ஆண், பெண் கிடைச்சா பெண்.
ஒரு பதிமூணு பதினஞ்சு வயசுலேருந்தே இப்போ எல்லாத்துக்கும் அந்த செக்ஷுவல் ஃபீல்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாத்துக்குமே இருக்கு. எண்பது வயசு தாத்தா கூட இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதிரி போயிட்டு இருக்க ஒரு சுழற்சியில இப்போ இந்த லெஸ்பியன்ஸ் வந்து ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன அதுல அட்ராக்ஷன் இருக்கும் சார்? அதுல என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்?
அது அதான் சொல்கிறேம்மா, இதுக்கெல்லாம் விளக்கங்கள் கிடையாது.
ம் ம் ம்
இது கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நோபல் பிரைஸ் கொடுப்பாங்க.
ம் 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 ம்
ஏன் அப்படி பிஹேவ் பண்ணுறாங்கிறதுக்கு காரணம் நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு நோபல் நோபல் பிரைஸ் உண்டு.
சார், இப்போ நீங்க யூஎஸ்ல போய் இந்த பாதுகாப்பு இதெல்லாம் பண்ணேன்னு சொல்றீங்களா? அங்க போய் என்ன மாதிரியான விழிப்புணர்வு கொடுத்துருக்கீங்க சார்?
விழிப்புணர்வுலாம் அங்கெல்லாம் அவ்வளோ சுலபமாக பேச முடியாது.
ஆ
மைண்ட் your பிஸ்னஸ்னு போயிடுவான்.
அது
அங்கெல்லாம் போய் நீங்கள் உபதேசம்லாம் நீ டாக்டரு வைத்தியம் பண்ண முடிஞ்சால் பண்ணு, இந்த பி இந்த அட்வைஸ் பண்ணுறவெல்லாம் வச்சுக்காதன்றாங்க. அதங்கெல்லாம் அதெல்லாம் பேச முடியாது.
அப்ப அவங்க எதுக்கு சார் கூப்பிட்டாங்க?
நாம் வந்து அங்கே வந்து விளம்பரங்கள் போட்டோம், பி கேர்ஃபுல் அப்படிங்கிறோம். பட் அதே நோ அவங்க பா பா இது பண்ணிக்குவாங்க.
ம் ம்
எப்படின்னு அவங்களே வந்து கேட்பாங்க. கேட்டோம்னா நம்ம சொல்லுவோம். அங்கே வந்து ஒரு கூட்டத்தை போட்டு இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் அவ்வளோ நீ யார் சொல்கிறதுக்கு அப்படி.
they don't accept. இப்போ பொதுவாக இந்த மாதிரி கூவகம் இதுக்கெல்லாம் போயிட்டு நீங்க வந்து பண்றேன்னு சொல்றீங்கல்ல சார், இந்த மாதிரி வந்து எய்ட்ஸ் பத்தி பேசுறோம்னு சொல்லிட்டு.
ஒரு ஒரே ஒரு அனுபவத்தை சொல்கிறேன்.
ஆ அதான் கேட்கலான்ட்டு இருந்தேன்.
யாக்காமான்னு ஒரு ஊர்,
ஆ
சியாட்டில் நகரத்துலேருந்து ஒரு கிராமம் அது. அந்த கிராமத்துக்கு போகிறேன். கை பெட்சின்னு ஒரு சோஷியல் ஒர்க்கர், நானும் போகிறோம். காண்டம் கொடுக்குறோம் எல்லாத்துக்கும், நிற அதாவது ஆணுறை எல்லாம் கொடுத்துக்கிட்டு வர்றோம்.
ம்
நிறைய இடத்துல கொடுத்துட்டோம் அந்த கிராமத்தில்.
அந்த கிராமத்துக்கே.
போயிட்டு திருப்பி வர்றேன், ஒரு பத்து பேர் நின்றுட்டு இருந்தாங்க. கையில் நாங்கள் கொடுத்த காண்டம் இருக்குது. கூப்பிட்டாங்க, இதெல்லாம் கொடுத்தது யார் அப்படின்னாங்க. பெட்சி புரிஞ்சுக்கிட்டாங்க, என்னை பின்னாடி நிறுத்திட்டு நான் தான் கொடுத்தேன் அப்படின்னாங்க. எங்கள் பசங்களுக்கு இது என்னன்னே தெரியாது,
ஐயோ,
நீ பாட்டு கொண்டு கொடுத்து புதுசாக கிரியேட் பண்ண என்ன அர்த்தம், தொலைச்சு போடுவேன்ட்டான். இது என்னுடைய அனுபவம். உயிர் பொழைச்சா போதுன்னு வச்சாங்க,
மிரட்டுறாங்களா?
தொலைச்சு போடுவேன்ட்டாங்க. ஓ சரி, நாங்கள் இனிமேல் ஒன்றும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விட்டு அன்னைக்கு ராத்திரி கிளம்பி ஓடி வந்துட்டோம். ஒரு அமெரிக்காவில் போய் ஒரு கிராமங்கிறத அங்கே அதான் ஃபஸ்ட்டு நான் போன கிராமமே, அதுதான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். அது மாதிரிலாம் இருக்க முடியாது. அந்த வாழ்க்கையே அமெரிக்கா ஒன்றாவே ஒன்றா நியூயார்க்கை காட்டி போடுவானுங்க, இந்த மாதிரி காட்டி போடுவாங்க, காரு பங்களாவில் காட்டி, கிராமத்தை அவன் காட்டியிருக்கிறான். நான் எங்கள் மாதிரி ஆளுங்க போய் தானே பார்த்தோம். போனாக்கா கரெக்டாக ப பன்னெண்டரை மணிக்கு கடையை மூடுறானுங்க, மூணு மணி வரலும் திறக்க மாட்டேங்கிறான். ஹோட்டல் மூடி வச்சுட்டான், சாப்பாட்டுக்கு வழி இல்லை.
சுகமாக தூங்குறானுங்க, எந்திரிக்கிறானுங்க, வேலை வெட்டி ஒன்றும் பார்க்கல. அவன் உட்காந்து தண்ணி இது பண்ணிகிட்டு இருக்கான். ஒரு தானாக விளையுது, தானாக வாழ்க்கை. குதிரை பத்து குதிரையை வச்சுக்கிட்டு இருக்கானுங்க, குதிரையை வச்சு தான் விவசாயம் பண்ணுறானுங்க. இது தானாக முளையுது எல்லாமே. அந்த கிராமத்து வாழ்க்கை ஒரு மாதிரி, அந்த நியூயார்க்கினுடைய பரபரப்புக்கும் இந்த கிராமத்து செடன்ட்ரிக்கும் பார்க்கும் அந்த வித்தியாசம். அங்கே எல்லாம் எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. இதெல்லாம் ஏன்டா கொடுத்தேன்னு சொல்லி அடிக்க உதைக்கிறதுக்கெல்லாம் வந்தாங்க. அமெரிக்காவில் எனக்கு ஏற்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ்.
எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம ஊர்ல எப்படி சார் இருக்கும் இதை பத்தி நீங்க பேசுறப்போ?
அதே நம்ம பேசும்போது அப்படியே அங்கே நின்று அசிங்கமாக பிடிச்சா பேசிக்கிட்டு இருக்கான் அப்படி போ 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 போ. இது இங்கே நடந்தது. எனக்கு நடந்த சம்பவம் என்னன்னா, போக்குவரத்து தொழிலாளர்கள் மத்தியில் இது பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருந்தது. அதனால் என்ன பண்ணோன்னா, Broadway bus ஸ்டாண்டில் அந்த போக்குவரத்து அவங்க ஒரு கூட்டம் ஆர்கனைஸ் பண்ணாங்க.
lorry driver சொல்றீங்களா
அதில் வந்து காண்டமை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். மத்தியானம் ஒரு மணி,
பாரிஸ்ல?
ஆமாம், பாரிஸில். எங்கள் அண்ணா அப்போ மந்திரி.
ஆ ஆ
அவர் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அந்த பக்கம் வந்து ஒரு பார்த்துருக்காரு, நான் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துருக்காரு. வண்டியை நிறுத்தி டிரைவர் டிரைவர் அனுப்பிச்சு, அவன் என்ன பண்ணிகிட்டு இருக்கான், ஏன்னா இங்கே நின்றுக்கிட்டு இருக்கான், என்ன பண்ணுறான்னு போய் பாரு. பார்த்துட்டு வந்து, ஐயா அசிங்கம் ஐயா, அவர் என்ன கேவலமாக பண்ணிகிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனால், ஏடா என்னடா போய் அங்கே போய் நிரோதை பற்றி பேசுகிறேன், அதான் என் தொழில், இதையா பண்ணிட்டு என் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு அன்னைக்கு தான் தெரிஞ்சு, இன்னும் வீட்டில் உட்காந்து இதெல்லாம் பண்ணம்மா நான், இதெல்லாம் பண்ணேன். ஒரு ம அப்போ தான் சொன்னாங்க, ஒரு மந்திரி தம்பியாக இருந்துக்கிட்டு நீ பாட்டுக்கு போய் பேசுறியான்னாங்க. நீ ஏன் சார் மந்திரி தம்பின்னு சொல்கிற?
Doctor by profession.
I am doing my work. இதெல்லாம் எங்களுக்கு ரெக்கக்னைஸ் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. பத்மஸ்ரீ எவனுக்கோ கொடுத்தானுங்க. அப்போ தான் கேட்டாங்க.
ஆனா இதுல எவ்வளவு கஷ்டம் இருக்கு இல்ல சார்?
நான் நாங்கள் சில அவார்டெல்லாம் எனக்கு வரும்போது நான் சொல்லிட்டேன், எனக்கு நீ அவார்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஒர்க் பண்ண ஏரியாவில் போய் பே கேளு, காண்டமை பற்றி கேளு. அவன் ரெண்டு வார்த்தை சொன்னான்னா அது நான் ஒர்க் பண்ண பண்ண ஒர்க்குனால வந்தது, அதுதான் சேவை. எய்ட்ஸை பற்றி கேளு, ரெண்டு வார்த்தை எய்ட்ஸை பற்றி கரெக்டாக சொன்னான்னா அது நான் வந்து பிரச்சாரம் பண்ணது சக்ஸஸ் ஆகிருக்குதுன்னு அர்த்தம். போய் கேளு, இந்தந்த ஊரில் நான் வேலை பார்த்துருக்கேன், திருவண்ணாமலை பக்கம் தான் நான் போய் அங்கே போய் கேளு. அவங்க எனக்கு ரெக்கக்னிஷன் கொடு, நீ கொடுக்குறது எனக்கு தேவையே இல்லை அப்படின்ட்டு. தேவையே இல்லை.
பிரைட் வாக் பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்? பிரைட் வாக் இவங்க பண்றாங்கல்ல, மக்கள் மத்தியில என்ன ஒரு இன்டென்ஷன் இருக்கு அப்படின்னா இந்த பிரைட் வாக்கே தன்னை
ஏ என்ன இப்படி போகிறானுங்களே என்னடான்னு கேட்பாங்க. அது மாதிரி நாலு பேர் பேசுவாங்க, அது அவங்கள விஷயங்கள் பரவும் இல்லை, தே செய்திகள் பரவுறது
அதான் அவங்களோட அந்த யூனிட்டியை வந்து மக்கள் மத்தியில ரொம்ப அதிகமா ஸ்டாம்ப் பண்றதுக்காக பண்றாங்களா சார்?
அது தெரியாது. என்ன காரணத்துக்கு எல்லாரும் தன்னை வந்து ப்ரொ ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க, பண்ணிக்கிறாங்க.
சார் ஆக்சுவலா வந்து அலெக்சாண்டரே வந்து ஒரு ஹோமோசெக்சுவல் பர்சன்றாங்களே, இது உண்மையா?
ஓ, அலெக்சாண்டரை பற்றி அப்படி ஒரு படம் ஒன்று வந்தது.
ஆ
இப்படி ஒரு படம் வந்து. ஆனால் அன்னைக்கு வந்து கிரேக்க நாகரிகத்தில் வந்து ஹோமோசெக்சுவாலிட்டி ஒரு பார்ட்டாக இருந்தது.
ம்
ஒரு ஒரு அவங்களுடைய வாழ்க்கை முறையில் அது ஒரு கிரேக்க கிரேக்க நாகரிகத்தில், ரோமானிய நாகரிகத்தில் அது ஒரு அங்கமாக இருந்தது.
கிரீக் கண்ட்ரிலையா சார்? ஆனா அவர் வந்து அதான் உண்மையானு தெரியாது.
பட் அதெல்லாம் ஹைலைட் பண்ணி சில, அதாவது அந்த புராணங்களையே மாற்றி சில படங்கள்லாம் வந்ததுமா.
ம்.
அக்கிலீஸ்னு ஒரு வீரன், அவன் வந்து ஒரு அயோக்கியத்தனம் பண்ணுறான்.
என்னது?
அவன் ஒரு ஹெக்டருங்கிற ஒருத்தனை கொ கொல்றான். கொன்னுட்டு, அது ராமாயணத்தினுடைய கதை தான், அது ராமாயணம் தான். ராவணனுடைய ஆள் கும்பகர்ணன் மாதிரி ஹெக்டர், அவன் அவனும் அக்கிலீஸும் போரிடுறாங்க. அக்கிலீஸை வந்து அவனை முறத்தவறி அடித்து கொல்றான். அந்த போரில் வந்து இந்த நெஞ்சிலேயே எங்கேயும் அடிக்கக்கூடாது, அடித்து அவனை கொல்றான். செத்து போயிடுறான் ஹெக்டர். அவனை கொல்லவே முடியாதுன்னு நினைக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்த, அதாவது இந்திரஜித் மாதிரி கும்பகர்ணன் மாதிரி அவனை கொல்லவே முடியாதுன்னு நினைச்சா அவன் செத்து போயிடுறான். செத்து போனதோட விடாமல் என்ன பண்ணுறான்னு, அவன் கால் கட்டி அவனுடைய க தே தேரில் அவனை க கட்டி அந்த அவன் உடம்பை கட்டி அதை ஓட்டிகிட்டு வர்றான். மேலே இருந்து கோட்டையில இருந்துட்டு இவங்க பார்க்குறாங்க. ஹெக்டர்னுடைய ஒய்ஃப் அழுகுறான், இப்படி அநியாயமாக கொண்டுட்டு இப்படி கேவலப்படுத்துகிறானே அப்படிங்கிறான். அதை ராவண ரோலில் ராவணங்கிற பேர் வந்து அந்த கதையில் யாருனாக்கா பாரிஸுங்கிறவன் தான் ராவணன். அந்த இப்போ அக்கிலிஸை நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பெடுத்து அடிக்கிறான். அக்கிலிஸனுடைய கதையில் என்ன வரும்னா, அவன் சாகாவரம் பேர் இது பண்ண வரணுங்கிறதுக்கு அவங்க அம்மா அந்த ந நதி யூப்ரட்டிஸோ என்னமோ அந்த நதி, அந்த நதியில் வந்து அவனை முக்கி எடுக்கிறான். இப்படி காலை காட்ட காலை இப்படி பிடிச்சிக்கிட்டு பாதத்தை இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி பிடிச்ச தலைகீழ அப்படி போட்டு எடுக்கிறான். அப்படி இது பண்ணும்போது அந்த தண்ணி வந்து அந்த பின்பக்கம்
ம்.
பாதத்தினுடைய பின்பக்கத்தில் அந்த தண்ணி படுறதில்லை. மிச்சம் எல்லா இடத்துலையும் தண்ணி படுது.
அது எப்படி சார்?
அதாவது பிடிச்ச முக்கியம் எடுத்துட்டான். இந்த இடத்த பிடிச்சதுனால இந்த கை தடுத்துருச்சு அந்த தண்ணி படாமல்.
ம்.
ஸோ அவனுடைய ஹீல்ஸ் வந்து வீக்காக போடுது. இவன் எங்கெங்கேயோ அம்பல் அடிக்கிறான், அடிச்சடிச்சு அது உழுவுது. அந்த ஹீல் பார்க்குறான், இந்த ஹீல் தான் ஓப்பனாக இருக்குது. நே அந்த கணுக்காலில் கரெக்டாக அடிக்கிறான். அடித்த உடனே உழுது செத்து போயிடுறான்.
அவுட்டு.
அதுதான் கதை. ஆங்கிலத்தில் வந்து உன்னுடைய பலவீனம் எது, which is your Achilles heels அப்படின்னாக்கா உன்னுடைய அவனுடைய பலவீனம் எது அப்படிங்கிறதுக்கு ஆங்கிலத்தில் உபயோகப்படுத்துகிற ஃப்ரேஸ் அது. That is his Achilles heels, that is his weakness, பலவீனம்.
ம். பலவீனம்.
அந்த கதையவே ஒழிச்சு கட்டிட்டு ஒரு படம் வந்து அக்கிலிஸ் பெரிய வீரனாவெல்லாம் காட்டி படமெல்லாம் வந்துட்டாங்க. பின்னாடி வக்கரம் பிடிச்சி எடுத்தாரு. ராமாயணத்தையே வேற மாதிரி மாற்றி காட்டினானுங்க. அந்த கிரேக்க ராமாயணம் ஒடிச்சு வந்து ராமண வில்லனை காட்டுற கதை. ஹெலன் தான் சீதை, பாரிஸ் தான் ராவணன். ஹெலன் விரும்பி போயிடுறா பாரிஸோட.
ஆ.
ராமன் போய் அவனை கோ அந்த பாரிஸில் அதை ட்ராய் நகரத்தையே நெருப்பு வச்சு கொளுத்தி, எப்படி அனுமார் வந்து இலங்கையை கொளுத்தி இது பண்ணுறாரோ அது மாதிரி கொளுத்திட்டு இவளை கா காப்பாற்றி கூப்பிட்டு வர்றான். வேண்டாம் வெறுப்பாக தான் திரும்பி வர்றான். அதாவது அந்த கிரேக்க ராமாயணம் வந்து ராவணனை தான் குளோரிஃபை பண்ணுது, ராமனை வந்து வில்லனாக தான் காட்டுது.
ம்
இங்கே அந்த கதையை எடுத்துகிட்டு வந்தவனுங்க இங்கே வந்து ராமனை ஹீரோவாக்கி சொல்றப்பட்டார்.
உல்டா. ஏன் சார் இப்போ இவங்களோட உரிமைகள்லாம் வந்து டைட் பண்ணப்பட்டாச்சுன்னா இப்போ அந்த ஊரை பார்த்து தான் நம்ம ஊர்ல அவங்களுக்கு நிறைய உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதெல்லாம் நிறையவே இருக்கு. இப்போ அங்க வந்து டைட் பண்றப்போ அவங்களுக்கு சில விஷயங்கள் கேன்சல் பண்றப்போ அவங்களுக்கு பிரச்சனைகள் வராதா?
அம்மா, சட்டபூர்வமாக நீங்கள் அங்கீகாரம் கொடுக்கலாமா?
ம்
இயற்கையை நான் வந்து மருத்துவத்தான் சொல்கிறேன், நான் அறிவியல் ரீதியாக தான் பேசுகிறேன்.
ம்
அறிவியல் ரீதியாக வந்து ஒரு ஆணு அணு சேர்ந்து பெண்ணா குழந்தையெல்லாம் பெக்க முடியாது. அவங்க திருமணம் செய்துக்கிறதெல்லாம் இயற்கைக்கு விரோதமானது. அந்த ஒரே கேள்வி தான், வாய் வழியாக மலத்தை கழிக்க முடியாது, அவ்வளோதான். காது வழியாக பார்க்க முடியாது, கண் வழியாக கேட்க முடியாது, அவ்வளோதான் நம்ம சொல்லணும். அதை மாற்றி பண்ணினா நம்ம அனுபவிக்க வேண்டியது உங்க
அப்போ அவங்களோட உரிமைகள் பறிக்கப்படும்.
அது அதை வந்து உரிமை கிரிமைன்னு பேசிக்கிட்டு அதுக்கு வந்து நியாயப்படுத்தினா பண்ணிட்டு போங்க. இந்த இதுதான் உனக்கு இந்த உறுப்புக்கு இதுதான் வேலைன்னாக்கா அதை நீங்கள் மாற்ற முடியாது, அதை மாற்ற முடியாது.
ஒரு சின்ன சந்தேகம், சொசைட்டில ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அதெல்லாம் நம்ம வந்து முறைப்படி தான் பண்ணணும் அப்படின்லாம் நம்ம பேசுறது இல்லை. ஆனா இவங்களுக்கு வந்து உணர்வு ரீதியா ஏற்படக்கூடிய பிரச்சனை இது, அதுக்கு மட்டும் நம்ம ஏன் சார் வந்துட்டு அதுக்கு உரிமைகள் கொடுக்கறதுக்கு யோசிக்கிறோம்?
நீ உரிமையை இப்போ என்ன அது இப்போ நான் தடுக்கிறதுனால தடுத்து நிறுத்தணும். ஹோமோசெக்ஷுவல் வந்து போலீஸை வச்சு பிடிச்சிருவீங்களா?
அது எப்படி முடியும்?
ஹோமோசெக்ஷுவல் இன்னைக்கு ஒன்றும் அஃபென்ஸுமா?
ஒஃபென்ஸா?
ஆமாம், கைது பண்ணலாம்.
அதுக்கு ஆக்ட் இருக்கா?
ஆமாம், சட்ட சட்டப்பூர்வமாக உங்களை கைது பண்ணலாம், தப்பு.
அதுக்கு இல்லை, நான் கே லீகல் ஆக்ட்.
அதைத்தான் இப்போ வந்து லீகலைஸ் பண்ணிட்டாங்க.
ம்
அதை தான் லீகலைஸ் பண்ணிட்டாங்க. திருமணம் வரலும் போயிட்டாங்க. இதெல்லாம் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு அப்புறம் ஒரு வயசுக்கு பிறகு கொஞ்சம் தெளிவெல்லாம் வந்ததுக்கு பிறகு அந்த செக்ஸ் உணர்வுலாம் குறைய ஆரம்பிக்கும் போது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பண்ணும்போது அன்றைக்கி நினச்சி வருத்தப்படுவாங்க. அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்?
ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலி ஆகாதுல்ல.
வராது, வராது. அந்த வயசில் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அது பா பாட்டு தெளிஞ்ச ரத்த கண்ணீர் படம் அதுதானே. கொண்டவளை துறந்தேன், கண்டவள் பின் அலைந்தேன், குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி என்பது ஏது? அந்த பாட்டை கேளுங்க. அந்த ஒரு பாட்டுலையெல்லாம்
இப்போ என்னதான்
அன்றைக்கி அவன் ஆட்டம் போடும்போது அந்த நண்பன் கேட்குறான், இப்படியெல்லாம் பெண்களோட சுத்திரியான அஜந்தாவிலும் எல்லோராவிலும் காமத்தால் கட்டுண்டு கிடக்கிற காதலர்களை ஓவியமாக்கி வைத்திருக்கிறானே அந்த முன்னோர், நம்முடைய முன்னோர்கள் பைத்தியக்காரர்களா சொல்லு மகன் அப்படிம்பாரு.
ரத்தம்.
கரெக்டு.
அன்னைக்கு அந்த இருந்த இளமை திமிர், அந்த இளமை திமிர்
என்னதான் இப்போ ஒரு கப்பலுக்கு வந்து குழந்தை இருந்தாலும், சில பேருக்கு குழந்தை இல்லாமல் போனாலும் அது ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலி தான். ஒரு ஆண் பெண், கணவன் மனைவி. பட் இந்த மாதிரி லெஸ்பியன்ஸ், ஹோமோசெக்ஸ் இந்த மாதிரிலாம் பிரிவுகள் வரும்போது அது ஒரு கம்ப்ளீட்னஸ் கொடுக்காது இல்லை சார்?
அது அவங்கள பொறுத்தது. அந்த வாவா குழந்தைகளே இல்லாமல் வாழ்ந்துக்கலான்னு இருக்காங்க. இப்போ அமெரிக்காவில் வந்து என்னுடைய சீஃப் இருந்தாங்க, அவங்களுக்கு குழந்தை கிடையாது. அந்த மாதிரி ஒரு வாரம் வரல காலேஜுக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு வரல, எங்கள் ட்ரைனிங்கே வரல. அப்புறம் என்ன அப்படி வந்த திரும்பி வந்தப்புறம் லீவ் முடிச்சுட்டு வந்தப்புறம் என்ன மேடம் அப்படின்னு கேட்டபோது யூட்ரஸ் ரிமூவ் பண்ணிட்டு வந்துட்டேன் நான்.
ஐயோ,
என்ன மேடம் வந்து குழந்தையே இல்லைன்னு வேண்டான்னு சொல்லிட்டு தான் எடுத்துட்டேன் அப்படின்னா.
குழந்தை
அது அங்கே ரொம்ப காமன். குழந்தைங்கிறது வந்து அதை வச்சு வ வளர்த்துறது அதை ஏன்னா அங்கே வந்து ரெண்டு பேருமே வே சம்பாதிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற கலாச்சாரம் அது, ஐரோப்பிய கலாச்சாரம். அங்கே வந்து குழந்தைங்கிறது ப்ரெக்னென்ட் ஆகிறதே அவ வந்து ஒரு மூணு மாதம் படுக்க வேண்டியது நமக்கு சம்பாத்தியம் போகுதுங்கிற பிரச்சனையில் இருக்கிறா. ப்ரெக்னென்சியே வேணாங்கிறா அவன். அந்த கலாச்சாரமே வேறு. ஆனால் அங்கேயும் குழந்தை இல்லைன்னா தகராறு ஆகுது.
வித்தியாசமா இருக்கு சார். அதாவது குழந்தை வேணாம்னா எவ்வளோ மெத்தட்ஸ் இருக்கு, அதுக்கு போய் யூட்ரஸே ரிமூவ் பண்றாங்க.
இங்கேருந்து அமெரிக்கா போகிறவன்லாம் நமக்கு காட்டுறதே இவன் சூட்டு கோட்டு போட்டுக்கிட்டு பெரிய காரில் போகிறதும் அமெரிக்காவில் பார்த்தியா எப்படி இருக்கிறான் அப்படின்லாம் கா இதை இதை தான் காட்டுவானே ஒழிய அவனுக்கு அந்த அமெரிக்கா வாழ்க்கை என்னன்னு தெரியாது.
ஹைஃபை லைஃப்.
என்ன மாதிரி அங்கே பயிற்சிக்கு போனவனுங்க அந்த மாதிரி வித்தியாசமான இடங்கள்ல இருந்தவனுங்களும் இருந்தா நான் என்ன நான் அங்கே அமெரிக்கா போனேன் பத்து தடவை போயிருக்கிறேன், இப்போ ஒரு தடவை கூட நயாகரா பார்த்ததே இல்லை, போக விரும்பவே இல்லை நான். ஆனால் நயாகராவோட உலகத்தினுடைய மிகப்பெரிய வாட்டர் ஃபால்ஸ் வந்து ஜாம்பியாவில் இருக்குது, விக்டோரியா ஃபால்ஸ். அதான் உலகத்தினுடைய பெரிய ஃபால்ஸ். அந்த ஃபால்ஸுக்கிட்ட போய் நான் வார வாரக்கணக்கில் இருந்திருக்கிறேன், அதை பார்த்துருக்கேன். நயாகராவுக்கு போனாங்க, நயாகராவிலேயே அங்கேயே இருந்தேன் நான், போகவே இல்லை. இவன் விருப்பமே படலை நான். அதான் ஆயிரம் படத்தில் பார்த்துருக்க வேண்டாம் அப்படின்ட்டு போகல. அது மாதிரி சுற்றுலாவாக போகிறவனுங்களுக்கு அது தெரியாது. அந்த அமெரிக்கா வாழ்க்கை நான் மருத்துவனாக அங்கே இருந்து இந்த மாதிரி செக்ஸாலஜியில் இருந்ததுனால தான் அமெரிக்கா வாழ்க்கையெல்லாம் புரிஞ்சிக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சுது. ஐரோப்பிய வாழ்க்கைன்னா என்னன்னு எனக்கு புரிஞ்சுது.
ஸோ எல்லா இடத்துலையும் கஷ்டங்கள் இருக்குல்ல.
எல்லா அதே தான் சிங்கப்பூரில் என்னுடைய அனுபவங்கள் வேறு. எல்லாம் அங்கே போனாக்கா அதை பார்த்தேன் இதை பார்த்தேன் கடையை பார்த்தாங்க இதை பார்த்தேன், நம்ம நம்ம கதை வேறு. ஏன்னா நான் போன விதமே வேறு. அதனால தான் இந்த ஊரெல்லாம் போனே எழுதுனாங்க, ஏன்னா எழுதுனா என்ன ஜெயிலில் தள்ளி விடுவாங்க.
மிக சிறப்பு சார், நன்றி சார்.